காதலும் சில கேள்விகளும். பாலின சமத்துவத்தை நோக்கிச் செல்ல கேள்வி 4. நான் ஒரு பெண். எனக்கு நிறைய நண்பர்கள் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் அது ஒரு ஆண் நட்பாக இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் கலவியை மட்டுமே எதிர்பார்க்கிறார்கள். அது பல நேரம் மனதை பாதிக்கிறது. தொழில் என வரும்போது ஆண்களோடு கட்டாயம் பழக வேண்டிய சூழலில் மனதளவில் பெரிய பாதிப்பை இது தருகிறது. இதில் விருப்பமில்லை என்று சொல்லும்போது திரும்ப திரும்ப அவர்கள் வருவது கலவிக்காகவா அல்லது நட்பும் எதிர்பார்க்கிறார்களா என விளங்கவில்லை. ஒரு முறை ஒரு நண்பரிடம் நான் சீக்கிரம் செத்துட்டா எல்லாம் சரியாகிவிடும் என்று அழுது கத்திவிட்டு வந்தேன். இதில் ஆண்கள் மனநிலையை புரிந்து கொள்ள அவர்களை சமாளிக்க மிகவும் சிரமமாக இருக்கிறது. எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஒரு முறை சொன்னதாக சொல்வார்கள், தாயாக இருந்தாலும் ஆண் என்பவன் முதல் பார்வையில் அவளை பெண்ணாகத்தான் பார்ப்பான். உண்மைதான். அவனுடைய பாலின தேர்வின்படி அப்படித்தான் அவன் இருக்க முடியும். பிறகுதான் சமூக நியமங்கள் மூளைக்குள் மின்னி மனதுக்குள் வந்து வேறு பார்வைக்கு நகர்வான். எனவே எந்த பெண்ணை பார்த்தாலும் ஆண் கலவிக்காக பார்க்கும் கட்டம் நேரவே செய்யும். சிலர்தான் அந்த கட்டத்தை தாண்டும் பக்குவத்தையும் நேர்மையையும் தங்களுக்குள் உருவாக்கி கொள்கிறார்கள். ஆண் ஆண் நட்பு, ஆண் பெண் நட்பு இரண்டையும் கூர்ந்து கவனித்து பாருங்கள். இரு வகைகளிலும் பேச்சும் உடல் மொழியும் வார்த்தை பயன்பாடும் நிறைய மாறும். ஆண் பெண் நட்பில் நிறைய வழிசலும் சீண்டல் வார்த்தைகளும் பாவனைகளும் சினுங்கல்களும் இருக்கும். அவையாவும் நட்பாக அடையாளப்பட்டாலும் மறைபொருள் இருக்கும். ஆண் பெண் நட்பில்தான் ஒட்டுதல்களையும் அதிகமாக பார்க்கலாம். ஆண் நண்பர்கள் தங்களுக்குள் செல்லமாக பெரும்பாலும் தலையில் தட்டி கொள்வதில்லை. ஆண் பெண் நட்பு என்கிற ஊடாட்டத்துக்குள் பல சுவாரஸ்யம் இருக்கிறது. ஆணுக்கு பெண்ணின் உலகமும் பெண்ணுக்கு ஆணின் உலகமும் தெரியாது. பெண் பெண்களுக்குள் கொள்ளும் சினுங்கள், கொஞ்சல், தலை தட்டல் போன்றவற்றை ஆணிடமும் கொள்வாள். அவளுக்கு தெரியாது அவன் உலகில் அவை கிடையாதென. போலவே அவனுக்கும் தெரியாது அவள் உலகம் வேறுவென. ஆகவே அத்தகைய நடத்தையை சமிஞ்ஞையாக எடுத்துக்கொள்கிறான். இவை எல்லாவற்றையும் முதிர்ச்சியற்ற சாமானிய ஆணை குறிப்பிட்டே சொல்கிறேன். முதிர்ந்த ஆண்களும் எண்ணிக்கை குறைவெனினும் இருக்கவே செய்கின்றனர். ஆகவே ஆண் பெண் நட்புக்குள் லேசான கதகதப்பு இருக்கவே செய்யும். ஆண்களுடன் எப்படித்தான் நட்பு கொள்வது? மேற்குறிப்பிட்ட கதகதப்பு முரணை அவர்களிடம் நேரடியாக எந்த பாவனையுமின்றி சொல்லிவிட்டு நட்பை தொடங்குங்கள். டிஸ்க்ளைமர் தான், ஆனால் வேறு வழியில்லை. ஆண்கள் அத்தனை மரமண்டைகள், திமிர் பிடித்த மரமண்டைகள். அவள் அப்படித்தான் படத்தில் ஒரு காட்சி வரும். ஸ்ரீபிரியாவின் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஓர் இளைஞன் அவரின் அறைக்கு வந்து ஏதோ ஒரு ஃபைல் அல்லது பொருள் கேட்பான். ஸ்ரீபிரியாவை அக்கா அக்காவென அழைப்பவன் அவன். கேட்கப்பட்ட பொருளை தேடுகையில் மேஜைக்கு முன் எட்டி பார்த்து தேடுவார் ஸ்ரீபிரியா. அப்போது மேஜை பக்கவாட்டில் வைத்திருக்கும் இளைஞனின் கை மீது சாய்ந்து விடுவார். அவன் அதை ரசிப்பான். அதை கவனித்துவிட்டு மேஜையில் மறுமுனையில் இருக்கும் ஒரு பொருளை எடுக்கும்படி இளைஞனிடம் ஸ்ரீபிரியா சொல்வார். அவர் மீது இருக்கும் கையை சற்றும் நகர்த்தாமல் இன்னொரு கையை கொண்டு எட்டி அப்பொருளை எடுப்பான் அந்த இளைஞன். அதை கவனித்துவிட்டு ஸ்ரீபிரியா அவனிடம், உன் அக்கா கிட்டையும் இப்படித்தான் பண்ணுவியாடா என கேட்பார். அவன் பதறிப்போய் உடனே கையை எடுத்து விடுவான்.
அந்த பாணிதான் ஆண் நட்பில் பெரும்பாலும் உதவும். நீங்கள் ஆண் நட்பில் என்ன நடந்துவிடும் என பயப்படுகிறீர்களோ அதை முதலிலேயே நண்பரிடம் சொல்லிவிடுங்கள். அவர் எச்சரிக்கையாகிவிடுவார். ஆசை இருந்தாலும் நடிக்க வேணும் நல்லவனாக இருக்க முற்படுவார். புரிதலற்ற ஆண்களை நிர்பந்தம் கொடுத்தே நல்லவர்களாக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த ஆண்களே இப்படித்தான் தோழி ரக ஆண்களும் இருப்பார்கள். அவர்களிடம் அதிகமாகவே எச்சரிக்கையாக இருக்கவும். இன்னும் சிலர் உங்களுக்கு தேவையான உதவியை செய்துவிட்டு ஃப்ரீ ஹேண்ட் எடுக்க முயல்வார்கள். உங்களுக்கு கட்டாயத்தை ஏற்படுத்த முயல்வார்கள். எத்தனை பெரிய உதவி பெற்றாலும் அதை திருப்பி அடைக்கவே முடியவில்லை என்றாலும் நீங்கள் இணங்க வேண்டிய தேவை எதுவும் இல்லை. முகத்தில் காரி துப்பி சந்திக்கு இழுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் ஆண்களின் பிரதர்ஹூட் என ஒன்று இருக்கிறது. நட்பு கொள்வதாக சொல்லி அட்வான்டேஜ் எடுக்க முயலும் ஆண்களுக்கு எந்த வெட்கமுமே இல்லாமல் ஆதரவு நல்கும் சில்லறை கூட்டம். எத்தகைய ஆணாக இருந்தாலும் நடத்தை வழுவினால் அவனை கண்டிக்கும் அறம் இருக்க வேண்டும். அந்த அறம் இல்லையெனில் ஆதரிக்கும் இந்த ஆண் எவனாக இருந்தாலும் நீங்கள் சட்டையை பிடித்து தெருவுக்கு இழுக்கலாம். ஆணிடம் நட்பே பாராட்ட முடியாதா? எல்லாரும் பிரச்சனைதானா? பிரச்சனையற்ற ஆண்கள் இருக்கிறார்கள், நிறையவே இருக்கிறார்கள். உங்களை சக உயிராக மட்டுமே பார்த்து அழகை ரசிப்பதனில் வெளிப்படையாக பாராட்டும் நேர்மை கொண்டு எந்த கல்மிஷமுமற்ற நட்பை கொள்ளும் நண்பர்களும் இருக்கின்றனர். சித்தாந்த முகாம்களுக்குள்ளும் இருக்கின்றனர். சித்தாந்தமில்லா லிபரல் பொதுவெளியிலும் இருக்கின்றனர். எனவே துவள வேண்டாம், முயற்சியை கைவிட வேண்டாம். ஆண்களை பகைத்து கொண்டு மட்டுமே ஆணாதிக்கத்தை ஒழிக்க முடியாது. உரையாடல் முக்கியம். உரையாடலுக்கு நட்பெண்ணம் அடிப்படை. இது போன்ற அப்புனைவு கட்டுரை தொடர்கள், நாவல்கள், சிறுகதைகள், பெண் ஆளுமைகளின் அதிரடியான நேர்காணல்கள், பெண்களை பற்றிய சுவாரஸ்யமான சிறு சிறு தகவல்கள் வரிசையாக உங்களுக்கு வந்துட்டுருக்கு. Her stories Tamil மற்றும் her stories ஃபேக்ட்ஸ் சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.